எங்க வந்திருக்கோம்னா orappam santhaiயில தான் வந்து இருக்கும். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். நம்ம வந்து orappam santhaiக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியே வந்து இந்த வாரம் வந்திருக்கோம். இந்த வாரம் வந்து சந்தை வந்து எப்படி இருக்கு அப்படியே வந்து உள்ள போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. வந்து என்னைக்கு நடக்கும்னு கேட்டீங்கன்னா வார வாரம் வந்து புதன்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். ஸோ அப்படியே உள்ள போவோம் வாங்க. மாடு கன்றோட வந்து போகுது பாருங்க. காளைக்கண்ணு நல்லா தெரியுது, கணக்குட்டி காளைக்கன்று மாடு. ஏதோ ஒரு கிடாரி வந்து இறக்கியிருக்காங்க. ரெண்டு கயிறு போட்டு இறக்கியிருக்காங்க. இறக்கன உடனே வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இந்த கிடாரியெல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. வாங்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள பார்ப்போம் எப்படி இருக்குன்னுட்டு. எல்லாம் வந்து வளர்ப்பு காளைக்கண்ணு கிடாரிங்கெல்லாம் வந்து இருக்குங்க. இது ஜோடி கிடாரி தான் போல, முட்டைக்கன்று நல்லா இருக்கு ஜோடி. அப்படியே வந்து இங்க வந்து ஒரு சின்ன ஒரு காளைக்கண்ணு வந்து இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, நல்லா இருக்கு. ஸோ அந்த மாட்டத்தோட போல அந்த சைடு இருக்கு பாருங்க. அந்த மாட்டத்து போல மூங்கயிரே வந்து குத்தி இருக்காங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ இந்த மாடு நல்லா பெருசா இருக்கு.
ஸோ மாடு வந்து இதுதான் நல்லா இருக்கு. மாடு பெரிய மாடு, காலக்கண்ணு. கன்று மட்டும் எவ்வளோ சொல்கிறாரு தெரியல. எவ்வளோ கன்று மட்டும்? பத்து. ஓ, கன்று மட்டும் வந்து பத்தாயிரம் வந்து சொல்கிறாங்க. நல்லா இருக்கு. இங்கே வந்து பார்க்குறீங்க பாருங்க இந்த மாடு. ஸோ வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல. நல்லா அருமையாக இருக்கு. ஸோ இப்போதான் வந்து வியாபாரம் முடிஞ்சிச்சு. என்ன போகணும்னு கேட்டீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் வந்து போயிருக்கலாம். எல்லாம் ஜோடி மாடுங்க. ஸோ ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடுங்க வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய மாடுங்களா இருக்குங்க. நல்லா சரியாக தான் இருக்கு எருது. ஏன்னா பல்லுண்ணா எருது?
ஆறு பல்லு தான் கடை.
ஆறு. எந்த ஊருது? மாரண்டள்ளி. நல்லா அருமையாக இருக்கு. ஆறு பல்லு. இப்போ கடை வந்து முளைப்பாட்டுங்குது. மாரண்டள்ளி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ? அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தி அஞ்சு. பாய்ச்சலா
ம் ம்.
என்ன தெரியல. ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. பாய்ச்சலா என்னன்னு தெரியல. நல்லா இருக்கு. வர சவலா டைப்ல அங்கங்கே கொஞ்சம் ஒயிட் சேர்ந்து நல்லா இருக்கு. எது இருக்குதா? எல்லாம் வந்து ஒரு அளவுக்கு வந்திருக்குங்க. ஸோ எருதுங்களா இருக்கட்டும், மாடுங்களா இருக்கட்டும், இதுங்களாம் கொஞ்சம் நல்லா வந்து பெரிய பெரிய தான் இருக்கு பாருங்க ஜோடி.
நல்லா இருக்குது. நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய எருது, நல்லா உடம்பு இருக்குது. ஸோ அந்த ஏருக்காகும். ஸோ ஏருக்காக தான் நல்லா வந்து அருமையான எருது. வண்டியை ஓட்டுமானு தெரியல. ஸோ ஏருக்கு வந்து ஆகும். வண்டி காளைங்கெல்லாம் வந்து இந்த சைடு இருக்குது. நல்லா ஹைட் ஹைட்டாக இருக்குது. ஸோ இங்கே வந்து யார் ரேட் வந்து கேட்கலன்னு கேட்டல. ஸோ இங்கே வாங்கிட்டு போகிறவங்க எல்லாரும் வந்து வியாபாரிங்க தான். அவங்க உடனே அங்கே வேறு எங்கேயாச்சும் கை மாத்துறவங்க தான். ஸோ அதனால் வந்து ரேட் வந்து கேட்கல. ஏன்னா இங்கே இருக்கிற தொண்ணூறு பர்சன்டேஜ் வியாபாரிங்க தான். ஏதோ ஓரளவுக்கு வருதுங்க. ரொம்ப பெரிய மார்க்கெட்டெல்லாம் கிடையாது. ஸோ உங்கள் லோக்கலாக இருந்தால் நீங்கள் வந்து பார்க்கலாம். இல்லை விற்கிறீங்கன்னா கொண்டு வரலாம். எல்லாம் கட்டி வச்சிருக்கிறது. ஸோ உள்ளே பார்த்தோம், இந்த கன்று பத்தாயிரம் சொன்னாங்க. யாரும் வாங்கியிருக்காங்க. அதுகளுக்குள்ள அந்த சைடு இருக்கிறது எல்லாம் வந்து பெரிய பெரிய காளைங்க. ரெண்டு மூணு ஜோடி வந்துருக்குங்க. ஏதோ ஓரளவுக்கு வந்திருக்குங்க மாடுங்க. ஸோ அதிகமெல்லாம் கிடையாது. அந்த சந்தை சின்ன சந்தை தான். அது ஓரளவுக்கு இருக்குங்க.